பாஜக கூட்டணி இந்த அடுத்து வரக்கூடிய தேர்தலில் உறுதியாக இருக்குது அப்படின்ற கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை ஒரு சைடும் இன்னொரு சைடு வந்து எடப்பாடியும் வந்து இந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றிருக்கு. அதில் பல்வேறு கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. தமிழக அரசையும் முதலமைச்சரையும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறோம் சார்?
அதாவது இந்த இரண்டு பேருமே நேற்றைக்கு முன்னால் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்திருக்கிறார்கள். அண்ணாமலை பேச்சு பேச்சு கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதே போல் எடப்பாடியினுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஜெயக்குமாரை போன்றவர்களெல்லாம் கொடுத்த பேட்டியை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். ஆக இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம் என்பது பொதுமக்கள் முன்ன போலெல்லாம் மக்களை ஏமாற்ற முடியாது. காரணம் என்னவென்று கேட்டால், அரசியல்வாதிகளை விட பொதுமக்கள் மிகவும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கிறார்கள். நாட்டின் நடப்புகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு துரோகங்கள் ஒன்றிய அரசு செய்ததற்கு பிறகு அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக பாஜகவோடு கூட்டணிக்கு போகிறது என்று சொன்னால் அது மிக மிக அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த நெருக்கடி. ஒரே ஒரு ரைடு ஏறத்தாழ அறுநூற்றம்பது கோடி ரூபாய் என்றெல்லாம் பத்திரிகையில் செய்தி வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு ரைடு நடந்த உடனே ஒரு கட்சியை கொண்டு போய் அடகு வைக்கக்கூடியவர்கள் தலைவர்களாக இருந்தால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் பார்த்து சிரிக்க மாட்டார்களா? எத்தனையோ சோதனைகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்திருக்கிறது. இந்த கட்சியை தடை செய்வதற்காகவே சட்டத்தை இயற்றினார்கள். மிஸ்ஸா வந்தது, எத்தனையோ ரைடுகள் வந்தது, எத்தனையோ வழக்குகள் வந்தது. அந்த நேரத்தில் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் துணிச்சலாக இந்தியாவிலேயே சுதந்திர இந்தியாவில் அதிகமாக தியாகம் செய்து சிறைச்சாலைக்கு போராட்டம் நடத்தி போன கட்சி திமுக தான். ஆனால் ஊழல் குற்றச்சாட்டுக்காகத்தான் மற்றவர்களெல்லாம் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அப்படிப்பட்ட வரலாறு கிடையாது. அதிமுக ஆட்சியில் இருந்த ஏன் அந்த கட்சியினுடைய தலைவிக்கே நான்கு ஆண்டு காலம் தண்டனை கிடைத்தது என்பதெல்லாம் வரலாறு. ஆக இது தமிழ்நாட்டு மக்கள், அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிர்ப்பாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு நிதி கொடுக்க முடியாது என்று அடம்பிடித்து விட்டு, அதே போல் நேற்றுக்கு இன்றைக்கு நேற்றுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த அமித்ஷா யார்? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவர்களெல்லாம் பார்த்து நீங்கள் உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை இல்லையா, ஒரு தமிழ்நாட்டு தமிழன் பின்னாடி நீங்கள் போகிறீங்களே என்று தமிழரை கேவலமாக பேசிய ஒருவர். அதோடு மட்டுமல்ல, அங்கே பூரி ஜெகநாத் மடத்தினுடைய சாவியை தமிழர்கள் திருடி கொண்டு போய்விட்டார்கள் என்பதை போல சொன்னார். திருட்டு பட்டம் இப்படி கேவலமாக தமிழர் பின்னால் போவது கேவலம் இல்லையா என்றெல்லாம் பேசியவரோடு விருந்து சாப்பிடுவது என்பது தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகம். குறிப்பாக அந்த கட்சி தொண்டர்கள் நம்பிக்கொண்டிருந்த தொண்டருக்கு செய்யப்படுகிற துரோகம் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த அணியை நாங்கள் ஏற்கனவே தோற்கடித்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எங்களுடைய கூட்டணி வலுவாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தலைமை த இருந்து தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களுக்கு இந்த அணி மேலும் வலு சேர்த்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இலக்கான இருநூறு தொகுதிகளில் நிச்சயமாக நாங்கள் பெறுவோம். இரண்டாவது முறையாக தளபதி மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருவார். ஏழாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரும்.
சார், முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வந்து ஊழல்வாதிகள், முப்பத்தி ஆறாயிரம் கோடி அளவிற்கு தமிழ்நாட்டில் வந்து ஊழல் நடந்திருக்கு. இது எல்லாம் மறைக்கிறதுக்கு தான் நீட்டு, அதே போல் டீலிமிட்டேஷன் எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க அப்படின்ற கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு.
அது அவர்களுக்கு அனுபவம் பேசுகிறது. அவர்கள் ஏழரை ஏழரை லட்சம் கோடி ஊழல் செய்தார்கள் என்று சிஏஜி கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறது. அதை திசை திருப்புவதற்காகத்தான் இந்த போன்ற சட்டங்கள் எல்லாம் கொண்டு வருகிறார்கள் ஒழிய நாங்கள் திசை திருப்ப வேண்டிய அவசியமில்லை. வழக்கு போட்டால் சந்திப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். நாங்கள் எதை பற்றியும் கவலை. இதை விட ராஜா மீது போட்டார்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி என்று எத்தனையோ சைபர்கள் போட்டு காட்டினார்கள். அதை விட ஏழு பங்கு ஊழல் அதே சிஏஜி கண்டுபிடிச்சி இவங்க மேலே போட்டிருக்கு. அதனால் பொதுமக்களை தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, பொதுமக்களை ஏமாற்ற முடியாது. அன்றாட நடப்பை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் ஊழல்வாதிகள், யார் வந்து மக்களிடத்திலே பொய் சொல்கிறார்கள் என்பதெல்லாம் தெளிவாக இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது.
சார், இரண்டு கட்சியும் கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. கூட்டணி சார்ந்தும் கட்சியை சார்ந்து எதுவும் பேசாம பேசினது முழுவதுமாகவே முதலமைச்சர் ப- பற்றியும் தமிழக அரசை பற்றியும் மட்டும்தான் பேசியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க, பலமான ஒருத்தரை பார்த்து தான் எல்லோரும் பேசுவாங்க. நாங்கள் அவ்வளோ பலமாக இருக்கிறோம் என்பது அர்த்தம். மோடிக்கு ஆல்டர்னேட்டாகவே மு க ஸ்டாலின் இருக்கிறாரோ என்ற ஒரு பயம் அவர்களுக்கு வந்து விட்டது. காரணம், இந்தியா பூராவிலும் எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு மோடி அரசை தைரியத்தோடு முதலமைச்சராக இருந்து கொண்டு எதிர்க்கக்கூடிய ஒரு வரிசையில் முன்னணியில் தளபதி மு க ஸ்டாலின் இருக்கிறார் என்ற ஒரு நிலை வந்து விட்டது. நியாயத்துக்காக போராடுகிறார், மாநில உரிமைகளுக்காக போராடுகிறார் என்று இப்பொழுது மோடிக்கு ஆல்டர்னேட் லீடராகவே உருவாகக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்துவிட்ட காரணத்தினால் அதை பார்த்து கா பழமொழி சொன்னாங்க, காய்த்த மரம் தான் கல்லடிப்படும்னு. ஆகையினால யார் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, யார் ஏதாலும் எங்களை தொட்டுட்டு தான் போக முடியும். எங்களை தொட்டால் தொடாமல் அரசியல் நடத்த முடியாது. ஆகவே இது போகிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் திமுக ரொம்ப எளிதாக சந்தித்து வெற்றி பெற்றுவிடும்.
ஓகே சார், நன்றி சார்.